அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளை, U G T R B நியமன தேர்வு அலகு ஒன்பதுல புதுக்கவிதை தலைப்புல ந பிச்சமூர்த்தி அவர்கள் குறித்த செய்தியை புதுக்கவிதையின் தோற்றமும் வளர்ச்சியும் வள்ளிக்கண்ணன் என்ற பார்வை நூலில் இருந்து இன்றைக்கு நான் காட்சிப்படுத்தியிருக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்கு முதல் புதுக்கவிதை எழுத தொடங்கிய பிச்சமூர்த்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுக்கு பிறகு பதினான்கு வருடங்கள் எதுவுமே எழுதாமல் இருந்துவிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் புது விழிப்பு பெற்றவர் போல மீண்டும் கவிதைகளும் சிறுகதைகளும் எழுதலானார். முப்பத்தி ஒன் முப்பத்தி நான்குல வந்து அவர் எழுத தொடங்குறார். ந பிச்சமூர்த்தி கவிதை உலகுக்கு அறிமுகமாகிறார். கிட்டத்தட்ட நான் நாற்பத்தி ஆறு வரைக்கும் பதினான்கு வருடங்கள் அதுக்கு பிறகு அவர் எதுவுமே எழுதல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுக்கு பிறகுதான் அவர் எழுத தொடங்குறார். அப்படி வரப்போ கவிதைகளும் சிறுகதைகளும் அவர் எழுதுறாரு. அவரது பிந்திய கவிதைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள் காலத்தவை எழுத்து பத்திரிகையில் பிரசுரமாயின. ஆகவே பிஷுவின் கவிதைகளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் பிறந்தவை முதல் கட்ட கவிதைகள் என்றும் அறுபதுகளை சேர்ந்தவற்றை இரண்டாவது கட்ட கவிதைகள் என்றும் ஆராய வேண்டும். முதல் கட்ட கவிதைகளின் நோக்கிற்கும் போக்கிற்கும் கருவுக்கும் கருத்துக்கும் பிற்கால கவிதைகளின் தன்மைகளுக்கும் மாற்றங்கள் உண்டா என்று கணிக்க வேண்டும். இரண்டு பகுதியாக பிரிக்கலாம் பிச்சமூர்த்தி கவிதைகளை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் அவர் எழுதினது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளுக்கு பின்னால் அவர் எழுதியது அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு காலகட்டத்துக்கும் கவிதையோட கரு, கருத்து, சிந்தனை ஓட்டம், தன்மை இதிலெல்லாம் மாற்றம் இருக்கா அப்படிங்கிறதை நம்ம ரொம்ப விரிவாக பார்க்க வேண்டியது இருக்கு. அறுபதுகளில் புதுக்கவிதை பெற்ற வேகத்துக்கும் கருத்தோட்டங்களுக்கும் தத்துவ தரிசனங்களுக்கும் ஏற்றபடி கவிஞர் பிச்சமூர்த்தியின் கவிதைகளிலும் வளர்ச்சி காணப்படுகிறதா என்று கவனிக்க வேண்டும். அப்போதுதான் புதுக்கவிதை துறையில் பிச்சமூர்த்தி ஸ்தானத்தை பற்றி வாதங்களும் விதண்டாவாதங்களும் கிளப்புகின்றவர்களுக்கு உரிய நியாயமான பதிலை நாம் பெற முடியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் ந பிச்சமூர்த்தி சிறுகதைகள் எழுதாமல் புதுக்கவிதைகள் எழுதி கொண்டிருப்பதை குறை கூறி இலக்கிய ரசிகர் ஒட்டப்பிடாரம் மா குருசுவாமி அவருக்கு ஒரு கடிதம் எழுதினார். அந்த ரசிகருக்கு ந பிச்சமூர்த்தி எழுதிய பதில் கருத்தில் கொள்ளத்தக்கது. பதினொன்னு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து தேதிட்டு செட்டிக்குளத்திலிருந்து பிச்சமூர்த்தி எழுதிய அந்த கடிதத்தின் முக்கிய பகுதி. அவர் சொல்றார் ஒரு வாசகருக்கு, அவர் கேட்கிறார், ஏன் நீங்க சிறுகதையெல்லாம் எழுதாம புதுக்கவிதைகள் எழுதிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஒரு வாசகர் ரொம்ப உரிமையோட கேட்டுக்கிட்டதுக்கு ந பிச்சமூர்த்தியோட பதில் பாருங்களேன். இந்த பதில் வந்து நமக்கு வந்து அந்த வாசகருக்கான பதில் கிடையாது. கதை குறித்தும் கவிதை குறித்தும் ந பிச்சமூர்த்தியோட புரிதல் எப்படி இருந்திருக்கு அப்படிங்கிறத வச்சு அவர் பின்னால எந்த மாதிரியான கதை போக்குல என்ன மாதிரியான கருப்பொருள் அவர் எழுத தொடங்கினார் அப்படிங்கிறதுக்கான விளக்கம் நமக்கு கிடைக்கும். கவிதையை பற்றி நான் சில திட்டவட்டமான கருத்துக்கள் உடையவன். கருத்தாளமோ உணர்ச்சியோ இயற்கையின் தரிசனமோ இல்லாத ஓசை ப பந்தலை காட்டும் தந்திரத்தை பிற்காலத்து தமிழ் கவிகள் கற்றுவிட்டார்கள். அதன் விளைவாக ஓசை இன்பமே கவிதை என்ற கொள்கை பரவிவிட்டது. இக்கொள்கைக்கு என் கவிதை மறுப்பு. எல்லாரும் ஓசை இருந்தா போதும் அப்படின்ற எண்ணம் வந்து கவிதையில வந்து ஓசை இன்பம் இருந்தா போதுன்ற எண்ணம் வந்துருச்சு. ஆனா அதுக்கு வந்து நான் முரண்பட்டவன் அப்படிங்கிறார். பழைய ஓசை இன்ப கவிமரபை மறந்துவிட்டு கவிதையை படித்து பாருங்கள். மலையரிசி, தீ என்ற தாய், என்ற தாயும் குஞ்சும், உயிர் மகள், ஒளியும் இருளும், மகாகவிகள் முதலியவற்றை படித்திருக்கிறீர்களா? இம்மாதிரி கவிதை புது முயற்சியானதால் பழைய யாப்பு முறையை அனுபவித்த காதுகளுக்கு இது பிடிக்காமல் இருக்கலாம். அவர் கவிதைகளை பட்டியலிடுறார். இந்த கவிதைகள்லாம் படிச்சு பாருங்களேன். பழமையிலேயே ஊறி போனவங்களுக்கு ஓசை இன்பம் மட்டும்தான் பெருசு, யாப்பு தான் ரொம்ப முக்கியம். எதுகை மோனை முரண் ஏய்வு அதெல்லாம் இருக்கணும் அப்படின்னு அவங்களுக்கு இது வந்து ஒரு புதிய முயற்சி. இந்த மாதிரியான கவிதைகள் படிச்சிருக்கு படிச்சிருக்கவங்களுக்கு ஆஹ் அந்த நான் எழுத வந்த கருத்தோட்டம் உங்களுக்கு புரியும் அப்படிங்கிறார். அந்த யாப்பு முறையை அனுபவித்த காதுகளுக்கு நான் எழுதுற அந்த கவிதை வந்து பிடிக்காமல் போகலாம். ஏன்னா இதுல யாப்பு கிடையாது, ஓசை நயம் கிடையாது, கருத்து ஆழம் ரொம்ப. ஆனால் யுகம் மாறிவிட்டது என்ற உண்மையை காதுக்கு சொல்ல வேண்டும். கவிதை இனி காதுக்கு மட்டுமல்ல, அச்சு இயந்திரத்திற்கு பிறகு கவிதையில் கண்ணுக்கும் முக்கியத்துவம் உண்டு. உரைநடை கவிதை இதை நன்றாய் உணர்கிறது. சிறுகதை எழுதிய காலத்தில் தலையும் இல்லாமல் காலும் இல்லாமல் இதென்ன என்று சொன்னவர்கள் அநேகர். சிறுகதையை ரசிப்பதற்கு எப்படி சில காலம் சென்றதோ அதுபோல புது கவிதையை ரசிக்க சில காலம் போக வேண்டியிருக்கலாம். திறந்த மனதுடன் ஈடுபட்டால் கவிதையை காணலாம், ஓசையுடன் கூட காணலாம். அவர் சொல்றாரு, சிறுகதை எழுதுறப்போ இது என்ன சிறுகதை இப்படி இருக்கேன்னு சொல்லி குறை சொன்னவங்களும் இருக்காங்க. ஆனா அதை புரிஞ்சுக்கிறதுக்கு சில கொஞ்சம் காலம் தேவைப்பட்டுச்சு. அதே மாதிரி இந்த கவிதைகளை புரிஞ்சுக்கிறதுக்கு, இந்த புது கவிதைகளை புரிஞ்சுக்கிறதுக்கு, இந்த வசன நடையிலான கவிதைகளை புரிஞ்சுக்கிறதுக்கு சில காலம் தேவைப்படும். அப்படி புரிஞ்சுக்கிட்டா அந்த புரிஞ்சுக்கிறதுக்கு திறந்த மனசு வேணும். அப்படி இருந்தா அந்த கவிதை கவிதையை ரசிக்க முடியும், அதுக்குள்ள இருக்கக்கூடிய ஓசையும் நீங்க பார்க்கலாம் அப்படிங்கிறாரு. இந்த கடிதத்தை போற்றி பாதுகாத்து இப்போது அது எனக்கு பயன்படக்கூடும் என கருதி அந்த பார்வைக்கு அனுப்பி உதவிய இலக்கிய நண்பர் இந்த ஆசிரியர் வந்து நம்ம வள்ளிக்கரன் வந்து அதுக்கு நன்றி சொல்றார். இந்த கடிதத்தை வந்து எனக்கு அனுப்புனவருக்கு நன்றி. ஏன்னா இதன் மூலமாக பிச்சமூர்த்தி கவிதையை குறித்து என்ன மாதிரியான கருதுகோள் வச்சிருந்தார் அப்படிங்கிறது நமக்கு தெளிவாகுது இல்லையா? பிச்சமூர்த்தி இயற்கையின் அழகுகளையும் தன்மைகளையும் நன்கு கண்டுணர்ந்தவர், வாழ்க்கை விழிப்புடன் ஆராய்ந்தவர், இயற்கையும் வாழ்வும் கற்பிக்கும் பாடங்களை கவிதை கருத்துக்களாக தர முயன்றவர். அழகின் பக்தரான அவர் கூறுகிறார், வாழ்க்கையும் காவிரி அதிலெங்கும் கிளிக்கூண்டு, வார்த்தையே மணல் ஓசையே ஜலம், என் தீராத வேட்கையை குவிக்கும் விரல்கள், பாட்டென்னும் கூண்டொன்று அமைத்தேன், அழகென்னும் கிளியை அழைத்தேன், ஆரெங்கும் கிளிக்கூண்டு கட்டுவேன், அழகினை அழைப்பேன் நான் என்னாலும். வாழ்க்கையை இயற்கை இனிமைகளை ரசித்து அனுபவி அனுபவிக்கும்படி தூண்டுபவை அவர் கவிதைகள். அவர் சொல்றார், வாழ்க்கையும் காவிரியும் ஒண்ணு, அதுல நான் கிளிக்கூண்டுகளை அமைக்க போறேன். வார்த்தைகள் தான் அந்த ஆற்றில் இருக்கக்கூடிய மணல், ஓசை தான் அதுல இருக்கக்கூடிய நீர். எனது தீராத வே வேட்கையை வச்சு நான் வந்து அந்த விரல்களை குவிச்சு அதை அள்ளி அள்ளி போடுறேன். பாட்டுன்ற கூண்டு ஒண்ணு அமைச்சிருக்கேன், அதுல வந்து அழகுங்கிற கிளியை கொண்டு வந்து நான் உள்ள வந்து அடைக்கிறேன். ஆரெங்கும் கிளிக்கூண்டு கட்டுவேன், அழகினை அழைப்பேன் நான் என்னாலும். எவ்வளவு அழகான கவிதை பாருங்களேன். அடுத்து சொல்றாரு, மனக்கிளியே ஏங்கி விழாதே, சன்னியாசியின் மலட்டு வார்த்தையை ஏற்காதே, உடல் பஞ்சரம் அல்ல, புலன்கள் பஞ்சரத்தின் கம்பி அல்ல. பஞ்சரம்னா அந்த கூடு.
வெளியும் ஒளியும் நுழையும் பலகணி, தெய்வ பேச்சு கேட்கும் காது, தெய்வ லீலையை பார். அதோ வானத்து கோவை போல் பரிதி தொங்குகின்றான். மலரின் மூச்சிலிருந்து மாட்டின் குமுறல் வரையில், குழலின் பேச்சிலிருந்து கடலின் ஓலம் வரையில் நாதமே அசைகிறது, குரல் கொடுக்கிறது. மனமே காய்கனிகளின் ரசமே தெவிட்டா அமுதம். மலர்களின் மனமே தெய்வ வாசனை, ஸ்பர்ஷமே தெய்வ தீண்டல், பார்வையே ஒளியின் அலை, உலகின் ஒளிகளே பரதத்தின் நாதம். மனமே புலன்கள் தலையல்ல, விடுதலை கால்வாய். அவைகளுக்கு சக்தி ஈந்தவன் ஈசன். அவனை அறிய ஆதி அழகில் மூழ்கியல கிளியே ஈசனே ஊனாய் உருவாய் மலர்ந்திருக்கின்றான். புலன்கள் புலன்கள் ஒரு ஏணி, ஏணியை தூற்றாதே. கிளிக்குஞ்சு அப்படிங்கிற தலைப்பில் அவர் எழுதிய கவிதை இது. வாழ்க்கை என்பதே போராட்டம் தான். அதில் சோனியாகி ஒடுங்கி போவதில் பலனில்லை, இன்பமும் இல்லை. எதிர்த்து நின்று போராட வேண்டும். இயற்கையும் அதைத்தான் கற்றுத்தருகிறது. இந்த தத்துவத்தை பிஷு ஒளியின் அழைப்பு என்ற கவிதையில் விளக்குகின்றார். நமக்கு ஒன்பதாம் வகுப்பு பாடநூல்ல வந்து அதோட ஒரு பகுதி மட்டும் கொடுத்திருப்பாங்க, ஒளியின் அழைப்பு அப்படிங்கிற பேர்ல. பட்டப்பகலில் இரவை காட்டும் நிழல் கொண்ட பெரிய மரம், அதன் அடியில் ஒரு கமுகு. ரத்தம் செத்த சோனி கமுகு அது. சோனியாவே ஆவேனே, அதான் வாழ்க்கை போர். அது சொல்லுது, நான் சோனியா இருந்தா கூட நான் போராடுவேன், ஒரு நாள் இந்த கமுகை வெற்றி கொள்வேன், அதுதான் வாழ்க்கை போர். பெருமரம் கவந்தன் தேவையோடு சிறு மரத்தை சுரண்டுகிறது. ஏழை கமுகு தன் பங்கை ஒளி, வெளி, காற்று, நீர் அவ்வளவையும் பறிகொடுத்து நிற்கிறது. வாழ்க்கை போறது. கமுகு நோஞ்சாக நோஞ்சானாகாமல் என்ன செய்யும்? அதற்கான விதியென்று பேசி செங்குத்தாய் வளருமோ? தியாகம் செய்ததென்று புண்ணியம் பேசுமோ? அட பிதற்றலே. விதியை போற்றினால் தமசில் உழலாம், பிறந்த இடத்தில் வளர்வேன் என்றால் சாவை உண்ணலாம். ஆ, கமுகரியும் வளர்ச்சியின் மந்திரம். சோனி கமுகு குறுக்கே படர்கிறது, நேரா வளர முடியல, குறுக்கு படருது. பிறவி இருளை துளைத்து சூழலின் நிலை வெறுத்து முகமுயர்த்தி மின்னின்று வழியும் ஒளி அமுதை தேடி போகிறது. அமிர்தத்தை நம்பி ஒளியை வேண்டி பெரும் மரத்துடன் போட்டியிடுகிறது. அதுவே வாழ்க்கை போர். இந்த பகுதி தான் வந்து நமக்கு ஒன்பதாம் வகுப்பு பாடப்புத்தகத்துல கொடுத்திருப்பாங்க. முண்டி மோதும் துணிவே இன்பம், உயிரின் முயற்சியே வாழ்வின் மலர்ச்சி. நானும் ஒரு கமுகு, சோனி கமுகு. சூளமும் எவ்வளவு பெரிய பழைய முதிய இருட்டு, என சுத்தி ஒரு பெரிய மரம், அது பழைய மரம், முதிய இருட்டு. பழமை என்ற பிரமையில் அரை ஒளியில் பொய்களின் பிணங்கள் எப்படி உயிருடன் நடிக்கின்றன. அறிவின் சுயேச்சையை அமுக்கு பிசாசுகள் எப்படி சிறைப்படுத்தி விட்டன. எப்படி சுவடுகளின் குவியல் வசிக்கும் இடத்தை பறித்து கொண்டன. எலும்பு தெரியும் ஏழ்மை எவ்வளவு ஏங்கி ஏங்கி விழுகிறது. நோயின் புலிக்குரல் எப்படி அஞ்ச வைக்கிறது. உலகம் பொய், சாவு மெய் என்ற எவ்வளவு சாஸ்திரிய புலம்பல். பின் சோனி ஆகாமல் என்ன என்ன ஆவேன்? கமுகு கேக்குது.
இருப்பினும் மனம் தேறுகிறது. சிறு கமுகின் போராட்டத்தை பார்த்து உள்ளத்தில் தெம்பு பிறக்கிறது. உடனே போர் என்ற சங்கு முழங்குகிறது. அழகின் சிரிப்பு அண்டமாய் பிறந்திருக்கிறது. அகண்ட ஒளி அனாதியாய் மலர்ந்திருக்கிறது. அழகும் ஆத்தியாமும் ஆத்தியாத்மமும் அழைக்கின்றன. ஜீவா, விழியை உயர்த்து. சூழ்வின் இருள் என்ன செய்ய முடியும்? அமுதத்தை நம்பு, ஒளியை நாடு. கமுகு பெற்ற வெற்றி நமக்கு கூடும். சூழ்வின் இருள் என்ன செய்யும்? இவ்வாறு நம்பிக்கை ஊட்டுகிறார் கவிஞர். மண்ணை மட்டுமல்ல விண்ணையும் அளக்க முயல்வன அவரது கவிதைகள். கலைஞரின் பெருமிதத்தோடு அவர் சொல்லவில்லையா என்ன? நாங்களோ கலைஞர், ஆமை போல் உணர்ச்சியின் கிணற்றில் அமிழ்வோம், முதுகோடு கொண்டு விதியை எதிர்ப்போம், கீழுலகேலும் தயங்காது இறங்கி ஜீவன்கள் லீலையில் கூசாது கலப்போம், அணிலை போல் கொம்பேறி ஒளிக்கனி கடிப்போம், சாலையின் மேலேறி செம்மலர் உதிர்ப்போம், மேலுலகேலும் படகோட்டி செல்வோம். கொம்பும் கிணறும் அப்படிங்கிற அந்த கவிதையில இவர் தான் அவர், ந. பிச்சமூர்த்தி இப்படிதான் அவர் எழுதுறார். இப்படி ஜீவன்களின் லீலையை, சக்தியின் பெருமையை, உஷையின் சிரிப்பை, இயற்கை அழகுகளை பாடுவது ஒன்றும் புதிய விசேஷம் இல்லையே, கவி மரபுதானே என்று சொல்லலாம். ஆனால் பிஷு அவற்றை குறிப்பிடும் போது ஒவ்வொன்றிலும் புதுமை தெரிகிறது, தனி நயம் மலர்கிறது. உதயம் பற்றி அவர் கூறுவது: செம்பட்டு சல்லடம் சொகுசாக உடுத்தி செம்மலர் கூடையை இடுப்பில் இடுக்கி சதங்கைகள் சிலம்ப கீழ்வானில் முளைத்தாள். இரவென்னும் பெட்டியை உசைமெல்ல திறந்தாள். சூளிருள் சிறையுற்ற கதிரவன் கிரணம் தும்பை தெரித்த மாடு போல் பாய்ந்தது. இருளும் ஒளியும் கவிதையில் இவ்விதம் ஒரு வர்ணனை காண கிடைக்கிறது. இருள் மலையின் மைக்குகையில் ஒளிமாடு ஓலமிட கதிர்கன்றின் சோக ஒளி கடுஞ்சிறையில் கம்ம பருதி என்னும் பொன் பருந்து பாய்ச்சலின்றி கிடக்க ஒளியும் இருளும் கலந்து கூடி நற்பாம்பும் சாறை போலும் பின்னிக்காலம் ஓடலாச்சு. இந்த விதமான இனிய வர்ணிப்புகள் பிச்சமூர்த்தி கவிதைகளில் நிறையவே உள்ளன. இயற்கையின் வளங்களை அழகாக வர்ணிக்கும் வெறும் கவிதைகள் அல்ல பிச்சுவின் படைப்புகள். இயற்கையும் மனித வாழ்வையும் பொருத்தி காட்டும் தத்துவ வெளிப்பாடுகளாக அமைந்துள்ளன. ஒளியின் அழைப்பு, கிளிக்கூடு, கிளிக்குஞ்சு, காற்றாடி, பூக்காரி போன்றவை காட்சி இனிமைகள் நயமான கவிதைகளாக பிறந்துள்ளன. மார்கழி பெருமை, மலைக்கூத்து போன்றவை இந்த ரகத்தவை. சாதாரண விஷயத்தை கூட அருமையான கவிதையாக்கி விடுகிறது பிச்சமூர்த்தியின் ஆற்றல். மூலையிலே கிடந்த தாளையும், சாலையிலே கிடந்த குச்சியையும், கூரையிலே கிடந்த துணியையும், பானையிலே கண்ட சோற்றையும் கொண்டு புத்துருவம் கொடுத்து புதுப்பட்டமாக்கி விடுகின்ற திறமை போன்றது அவருடைய கவித்திறமை. காற்றாடி என்னும் சிறு பொருளும் அவரது கவிதையில் உணர்ச்சியும் அழகும் பெரும் அற்புத சித்திரமாகி விடுகிறது. மகுடி மேல் சீறி வரும் நாகம் போல் ஆடிற்றடி, மின்னலை போல் வெகுண்டு முகிலிடையே எரிந்ததடி, சக்தியை போல் சுருண்டு வெளியெங்கும் சுழன்றதடி, ராகுவை போல் எழுந்து ஓடி சூரியனை தீண்டிற்றடி, குரங்கை போல் வாளடித்து கர்ணம் பல போட்டதடி, காலை புறாவை போல் புள்ளியாய் மறைந்ததடி. இயற்கையின் பல்வேறு கோலங்களையும் நீளங்களையும் அவர் கண்டு ரசித்திருப்பதை அவரது கவிதைகள் அனைத்திலும் காணலாம். மழையின் கூத்தை கம்பீரமாக வர்ணிப்பதை ந. பிச்சமூர்த்தி சித்தித்திருப்பு சித்திருப்பதையே முன்பே இத்தொடரில் நான் எடுத்தெழுதிய கவி.
விளக்கி இருக்கும். பூக்காரி கவிதையிலும் மழை நேரம் வர்ணிக்கப்பட்டுள்ளது. ஆனால் ஒரு சோக சித்திரமாக. அம்மழை நேர காட்சி மாபெரும் வாழ்க்கை உண்மை ஒன்றை சுட்டிக்காட்டுவதாக காட்டப்படுகிறது. வாழ்க்கை பலாத்காரமயமாகிவிட்டது. போட்டி, பொறாமை, சண்டை, சாவுதான் எங்கும் நடம் புரிகின்றன. அவற்றிடையே அன்பு, அகிம்சை என்கிற போதனை ஈடுபடுவதில்லை. வாழ்க்கை சந்தையிலேயே தெய்வ குரல் விலை போவதில்லை. மழை நேரத்தில் ஜாதி மல்லிகை கூவி விற்பனை செய்ய முயலும் பூக்காரியின் பொங்கும் குரல் மதிப்பிழந்து போவது போல்தான் இதுவும். எவ்வளவு அழகானவாறு. மழை நேரத்தில் ஜாதி மல்லிகை கூவி விற்பனை செய்ய முயலும் பூக்காரியின் பொங்கும் குரல் மதிப்பிழந்து போவது போல் அப்படிங்கிறார். சாரலின் கடுஞ்சினத்தில் பூ பூமோகம் ஆடவில்லை, பூக்காரி குரலினோடும் கூடிற்று மழையின் கண்ணீர். அதே மாதிரி ஊரெங்கும் விஷப்புகை, வானெங்கும் எக்கிறது, தெருவெங்கும் பிணமழை பீரங்கி குரல். பேசுகின்ற உலகச் சூழ்நிலையில் அன்பும் அகிம்சையும் பேச முற்படும் ஆதி குரல் அமுங்கி விடுகிறது. எனினும் கவி நம்பிக்கை இழந்து விடவில்லை. பிச்சமூர்த்தியின் கவிக்குரல் நம்பிக்கை வறட்சியோடு தொனிப்பது அல்ல. உலகத்தார் ருத்ரனின் வெற்றி கூத்தில் கடுமோகம் கொண்டு விட்டார். காமனை எரித்த ருத்ரன் கண் சிமிட்டில் தணிந்து போவான். அன்பே சிவமாவான், மங்களமாய் மலர் தருவான், வேண்டுவோர் வாரீர் வாங்குவோர் கூடி என்ற குரல் மீண்டும் மீண்டும் ஒலிக்கும்படி செய்கிறார். ஒலித்துக்கொண்டே இருக்கும் என்று உறுதி கூறுகிறார். இஹ்யிறகின் உயரம் தெய்வ குரல் ஏறவில்லை என்றாலும் என்ன, நெஞ்சுடையா கனவு தெய்வம் கூவுதலை குறைக்கவில்லை. அன்பே சிவமாவான் மங்களமாய் மலர் தருவான் என்ற நம்பிக்கை வெளிச்சம் தர முயன்றிருக்கிறார் கவிஞர். இன்பமும் துன்பமும் கலந்ததுதான் வாழ்க்கை. துன்பத்தில் சலிப்புற்ற மனம் இன்பத்துக்கு ஏங்குவது இயல்பு. அப்படி ஆசைப்பட்டு இன்பத்தை நாடுகிற போது அது துன்பத்தை எதிர்பாராத வகையில் அழைத்து வந்து விடுகிறதே. இந்த உண்மையை வர்ணிக்கிறது யமனுக்கு அழைப்பா என்ற கவிதை. வெப்பத்தில் வெம்பி வதங்கிய கவி ஈரத்திற்கு ஏங்கி வர்ணனை வேண்டினார். கருணை பிறந்தது, மழைமுகில் மிதந்தது, நெஞ்சத்தில் குளுமையின் ஊற்றுக்கண் வழிந்தது, அனல்பட்ட அரையினில் தளிர்முகம் கண்டது. இன்பம்தான். கூடவே எறும்பு பட்டாளம் புகுந்தது. பாச்சைகளும் பல்லிகளும் வந்தன, ஈசல்கள் பறந்தன, பல்லிகள் ஈசல்களை பிடித்து தின்றன. கவியின் சிந்தனை விழித்துக் கொள்கிறது. இப்போது சித்தத்தில் தூண்டில் முள் சுருக்கென்று தைத்தது. ஈரத்திற்கு ஏங்கினால் யமனுக்கு அழைப்பா, இன்பத்தை நாடினால் துன்பத்தின் அணைப்பா. பிச்சமூர்த்தியின் இயற்கை வர்ணனைகளும் அவர் கையாளும் உவமைகளும் புதுமையாய் நயமாய் மிளிர்வன என்பதை அவரது சிறுகதைகளை படித்தவர்கள் உணர்ந்திருப்பர். இச்சிறப்புகளை அவருடைய கவிதைகளிலும் காண முடிகிறது. சித்திரை சூரியன் செஞ்சூலம் பாய்ச்சலால் ஆற்று மணல் வெள்ளம் அனலாய் காய்ந்தது. பத்தரை மாற்று சொர்ண பொடி போல ரவி ஏற்ற மணல் காடு அங்கங்கே மின்னிற்று. மின்னல்கள் சிரித்து மேகத்தை கொளுத்தின. கூதலெனும் நாகம் குடையோடு சீறிற்று. பேணாது பொங்கிய கவிஞன் கனவை போல் எழில் மர எழில் மண்டி தூங்கும் விரிசடை மரங்கள். நாணாத பச்சை கை நின்று பரவல் போல் வான புகைப்பல மன்னிக்கணும், வான பகைப்புல சித்திர மூங்கில், பல்லற்ற பாம்பை போல் நெளிந்து வரும் நல் நெருப்பு, சூழ்கொண்ட யானையைப் போல் அசைந்தாடும் அலைகள், காலையின் கதவுகள் கிழக்கில் திறக்கவும் ஒளியாற்றில் செம்மேக மாதுகள் குளிர்த்தன குளித்தனர். இத்தகைய இனிய உவமைகளையும் உருவங்களையும் பிச்சுவின் கவிதைகள் மிகுதியாகவே காணலாம். மழைக்கால இனிமைகள், அழகுகள் பற்றிய பல ரகமான வர்ணனைகள் அவரது கவிதைகளில் உண்டு என்று குறிப்பிட்டிருக்கின்றேன். வேற்கை என்ற கவிதையில் இப்படி ஒரு படப்பிடிப்பு. மழை நாளின் இருட்கால் விளையாடும் வேலை, விந்தையாய் மரமெல்லாம் வழியை மறித்தன, மின்பாயும் வானமும் வெளியும் எல்லாம் காட்டேரி ஊர்வலத்தை காட்டும் நேரம். ஒளி வேண்டும் என்று வேட்கை கொள்ளும் சில மனநிலைகளை அழகாக கூறும் கவிதையில் இவ்வர்ணனை வருகிறது. வாழ்க்கையின் துன்பங்கள், மங்கு பொன்மாலை, நாட்களின் நோய்கள், தெரித்தோடும் நேரம், செல்வரும் ஏழைகளும் சினிமா பார்ப்பதில் இன்புற்றிருக்கும் வேலை, திடீரென்று படம் அறுந்து போகிறது. அப்படி இருளடையும் போது மக்கள் தழல் வீச கூவுகிறார், அட போடுங்கள் வெளிச்சம், போடுங்கள் போடுங்கள் வெளிச்சம். மழை இருட்டில் உழைப்பு முடிந்து வீடு வரும் பெண்கள் புன்னிருளால் வழி விழுங் விழுங்கப்பட்டிருப்பது கண்டு அல்லலுறுகிறார்கள். பாதையை பாம்பு போல் அறியும் கால்கள் அடியடியாய் முன்னேற அவர்கள் வெருண்டு சொல்வது, நொடிநேரம் வெளிச்சம் வழிகாட்ட வேண்டும் வழிகாட்ட. சீக்கின்றி காக்கை போல் திரிந்து எக்கை போல் தசையுடன் உழைத்து கால்கஞ்சிக்கு வழி தேடி வாழ்ந்து வந்த ஏழை கண்ணொளி இழந்து குருடனானான். கடவுளை எண்ணி கதறுகின்றான். கண் போன பின்னர் உயிர் மட்டும் எதற்கு? சுற்றத்தின் சுமையை தாங்க ஒளிப்பின்னும் ஈவாய் அன்றேல் உயிரின்று கொள்வாய். எவ்வளவு அருமையான வரிகள். ஏழைக்கு கண்ணு போச்சுன்னா உயிர் எதற்கு? வெயிலின் செதில்கள் போல் மான் புள்ளி காணுது, வேலியில் சட்டை போல் கொக்குகள் தோணுது, உயில் நடை போடுது வாலாட்டி குருவி, சோலையை உருக்குது கருங்குயில் வீணை, மலைக்குகை மூலையில் வாய் பிளக்குது. இச்சூழலில் விலையற்ற ஒளியும் பருவத்தின் நினைப்பும் உள்ளத்தை தொட்டு உணர்வெழுப்பும் மலரும் பிறவும் அர்த்தமற்றவனாய் தோன்றுகின்றன. பற்றற்ற யோகிக்கு அவனுடைய வேட்கை அமுதொலி அடைவது என்றோ என்பதுதான். இனிமை, எளிமை, உணர்வு, ஓட்டம், அழகு, கருத்தாளம் ஆகியவை நிறைந்த கவிதைகள் பல இயற்றி வெற்றி கண்ட பிச்சமூர்த்தி நீண்ட கவிதைகள் சிறுகாவியம் படைக்கும் சோதனை முயற்சியில் ஈடுபட்டார். கதையை அடிப்படையாக கொண்டு தீட்டப்பட்ட இச்சொல் ஓவியங்களுக்கு அவர் பழைய நம்பிக்கைகள் அல்லது கருத்துக்களையே கருவாக அமைத்துக் கொண்டிருக்கிறார். மேகங்களை குடங்களில் பிடித்து சமைத்து சாப்பிடுகிறார்கள். எவ்வளவு அழகான வரிகள். மேகங்களை குடங்களில் பிடித்து சமைத்து சாப்பிடுகிறார்கள் மலைவாசிகள் என்றொரு பழங்கதை மீது எழுந்தது மலையரசி காவியம். இந்த கதையை தான் மலையரசி காவியம்ங்கிற பேர்ல எழுதுறார். கருப்பொருள் எப்படி இருப்பினும் அந்நெடுங்கது கவிதை அழகும் புதுமையும் கலந்து மிளிரும் இலக்கிய படைப்பாக உருவாகியுள்ளது குறிப்பிடத்தகுந்தது. மழை இல்லை, குடியானவர்கள் வருந்துகிறார்கள். பாழாக போச்சு வானம். வானம்ங்கிறது வானத்தை தான் சொல்றாங்க. கடவுளுக்கு கண்ணை காணும், வைத்த பயிர் வாழவில்லை, நட்ட விதை முட்டவில்லை, மல்லிகைப்பூ கிணற்றிலே சரளை கல்லு, குளத்திலே மண்ணு திட்டு. இந்த நிலை மாறுவதற்காக பூசை முதலியன செய்தும் பயனில்லை. மழை பெய்யவில்லை, கடலில் கூட மலையரசியை காணவில்லை என்ற குழப்பம் ஏற்படுகிறது. குமுறுகின்ற அலைகளை பார்த்து ஒரு அலை கூறுகிறது, பருதி என்னும் பேரரசன் காதல் வெறியோடு கண்ணகியை தொட்டான். எதிர் வெறியுடன் மலையரசி உடன் போய்விட்டான்.
சூரியனோடய போயிட்டாலோ, அதனாலதான் மழை வர மாட்டேங்குதோ அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அதை கேட்ட அலைகள் போர் முரசு கொட்டின, பருதியிடம் பாய்ந்தன. அவற்றின் போக்கு கவிதையில் அழகுற அமைந்துள்ளது. அலைகளின் பச்சை உடல் இரு இரும்பை போல கற்களாச்சு. நீர் பாழாம் நெடுங்கடலில் நுரைமாலை குலுங்கலாச்சு. சூழ்கொண்ட யானை போல் அசைந்தாடும் அலைகள் எல்லாம் வெறிக்கூத்தை தொடங்கிவிட்ட அண்டங்கள் இற்று போக வான்முகடு விரியும்படி அணிவகுப்பில் அலைகள் பருதியிடம் பாய்ந்து சென்று பாய்ச்சிவிட்ட வெம்மொழிகள். பவளமரல் அரியணையில் பேரழகி காணாததால் ஏற்பட்ட குழப்பங்களை விவரித்து குதிரைகள், யானைகள், பல்லக்குகள் கடல்வாசல் கடந்ததில்லை. கற்பரசி மட்டும் எங்கள் காவல் கடந்து விட்டாள். அரிசி களவான பின்னர் உமையை போய் பேசுவானே, திருட்டு வெளியான பின்னர் திரைமறைவு தேவை உண்டோ என்றெல்லாம் அறிவித்து ஒவ்வாத உறவென்றாலும் மாமிக்கடல் மாளிகைக்கு மறுவீடு வந்திடுவீர் என அழைத்தன அலைகள். ஆனால் ரவி சூடாக சொல்லிவிட்டான். மான்வேட்டையாடும் இளவரசன் நான் என்று, பேதையரை வளைவி விழியுருட்டும் வீணன் என்று, உயர்குலத்தோர் உயர்குலத்துக்கோர் அரசன், உயிர் நோன்பில் உயிர்ப்போன், எண்ணற்ற மண்டலங்கள் தோன்றி நின்று மாறா தூண்டி வரும் பெருஞ்சோதி, தூங்காத எழில்விளக்கு. கணப்பாரம் பெற்றுவிட்ட தனக்கு காதலுக்கு ஏது நேரம்? மலையரசியிடம் மையல் என்பது வெறும் கவிக்கனவுதான் என்றான். மலையரசியோட காதல்ங்கிறதுலாம் சும்மா கவிஞன் சொன்னது, எனக்கெல்லாம் அது ஒண்ணுமே இல்லை, எனக்கு அவ்வளவு கடமைகள் இருக்கு அப்படிங்கிறான். பூம்பாவை கொதிக்கும் கதில் ஒன்றில் ஒட்டி கொண்டு காதல் உரையோடு வந்தான். மேகத்துடன் மலைக்கு சென்று சென்றாளாம். செந்தழல் சிம்மாதனத்தில் சாம்பல் கூட காண மாட்டீர் என கூறி அனுப்பிவிட்டார். கடலலைகள் மாரிப்பெண்ணை மலைகளிடம் அனுப்பின. மலைராணி வேடர் வலையில் சிக்கிவிட்டார். அவர்கள் நோன்பிலே பட்டிடுவாள் என கேள்விப்பட்டு மாரி வேடர்களை போய் கெஞ்சினார். வேடர்கள் யானை வாய் கரும்பை நீங்கள் மீட்டும் ஆட பார்க்கிறீர், எரிந்து போன இறகு சூடி எழிலேற பார்க்கிறீர், பாம்புரிக்கும் வெண்சட்டை செடிகளிலே ஆடும், பொன்னுடல புது பாம்பு பூமியிலே மின்னும், பாம்பை விட்டு சட்டைக்காக அழுவதுண்டோ சொல்லு, அமுத ஆன மலையரசி அண்டத்திலே முளைப்பாள், அள்ளி மலர் கால் சிலம்பு அகிலமெங்கும் இசைக்கும் என கூறிவிட்டனர். இதை கேட்டு கடல் அலைகள் சீற்றம் கொண்டன. காவியத்தின் முடிவாக வரும் இப்பகுதியை படித்து ரசித்து இன்புற வேண்டிய அருமையான கவிதை படைப்பு. சினமிகுந்த கடல் திரைகள் வானலாவச் சீறின. கருமை மிகுந்த விஷத்துடனே வானை போய் பிடுங்கின. காற்று ஒன்று கூவிக்கொண்டு உலகை வளையம் வந்தது. கடற்கரை மணல்கள் எல்லாம் சுழன்று சவுக்கை எடுத்தன. செம்படவ கொண்டல் வந்து வானில் வலைகள் வீசிற்று. உலகை ஏற்றும் ஒளிகள் எல்லாம் மீன்களைப் போல் சிக்கின. மண்ணும் மின்னும் ஒன்றா ஒன்றதாக மலையின் தூதர் வந்தனர். கருப்பு கொண்டல் வானை வளைத்து வெளியை தழுவி கொஞ்சவே இடிஞ்ச இடிச்சதங்கை மனதை கவ்வ அசைந்து ஆடி குலுங்கவே மின்னல் பெண்கள் பிடித்த கொடிகள் வெளியில் உயிலாய் பறக்கவே வந்தது பார் மரகதத்தேர், விழுந்தது பார் மலைத்துளி. மாயத்தேரின் மேலடுக்கில் வீற்றிருந்த மலையரசி புன்சிரிப்பை அள்ளிவிட்டாள் பூர்ணிமையால் கோதை போல.
கடல் அலைகள் நாணி தலை குனிந்தன. நுரை மலரை மாலை கட்ட கடலுக்குள் குனிந்தன. குடியானவர்கள் நெஞ்சத்தின் பால் ததும்பியது. கர்ண பரம்பரை கதைதான் என்றாலும் கவிஞரின் படைப்பாற்றலும் கற்பனை வளமும் சொல்லாட்சியும் மலையரசி காவியத்துக்கு ஜீவனும் எழிலும் சேர்த்துள்ளன. இவ்வளவு அழகான கதை, கரு என்னமோ பழசுதான், இவ்வளவு அழகான நயம், நடை, சொல்லாடல், இது வந்து இந்த காவியத்துக்கு ஜீவனையும் எழிலையும் சேர்த்துருச்சுங்கிறாங்க. சாகா மருந்து என்ற நெடுங்கவிதையின் கருவும் பழமையான சிறு விஷயமே. அடுத்த கவிதை சா காவியம் வந்து நெடுங்கவிதை சாகா மருந்து. மரணம் பற்றி பேசுகிறார்கள் சிலர். மோகத்திலோர் வர்ணம், நீரிலோர் குமிழி, காற்றிலோர் அசைப்பு, கனவிலோர் சிரிப்பு, வாழ்வே இதுவே ஆகில் வாழவும் நாம் வேண்டாம் என்கின்றான் ஒருவன். வாழ்வு அவ்வளவுதான். மேகத்துல ஒரு வர்ணம், நீரில் ஒரு குமிழி மாதிரிதான், காற்றில் ஒரு அசைவு, கனவில் ஒரு சிரிப்பு, அவ்வளவுதான் வாழ்வு. அப்படின்னா நாம் வாழவும் வேண்டுமா அப்படின்னு சொல்லி கேட்கிறான் ஒருத்தன். ஏன் வாழணும் அப்படின்னு சொல்றதுக்கு விளக்கம் சொல்றாரு கவிஞர். பொன்மலர் தேனில் சாகா மருந்து இருப்பதாக கனவு கண்டேன் என்று வர்ணிக்கின்றான் மற்றொருவன். அதை நாம் எப்படி அடைவது என்று ஜனங்கள் கேட்க அவன் சொல்றான், மரணம் வந்து நிகழ்வு எல்லாருக்கும் வரக்கூடியது. ஒருத்தன் சொல்றான், நான் சாகா மருந்து பார்த்துட்டேன் அப்படிங்கிறப்போ எல்லாரும் அதை எப்படி கிடைக்க எடுத்துக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்கிறான். அவன் கனவை மேலும் விளக்குகின்றான். ஒரு ஞானி மட்டும் வெளியிலே இல்லை, சென்னி உச்சி நறுமலரிலும் அமுதம் உண்டு என்றார். அந்த சாகா மருந்தை மலை மேல் தேடிச் சென்றவர்கள் சோமச்செடியை கண்டார்கள். சோபமானம் செய்து பருகி மகிழ்ந்தார்கள். காடுகளில் தேடி அலைந்தவர்கள் அபினி, கஞ்சா, தென்னை, பனை மரங்களின் கல் ஆகியவற்றை கண்டு களிப்புற்றார்கள். இவையே சாகா மருந்து, தவிடுதல் தவித்திடுதல் வேண்டாம், தாண்டி விட்டோம் காலம் என்றார்கள். இருந்த இடத்திலேயே இருந்த ஞானி சொன்னார், நாளை காலையில் உண்மை புரியும் என்று. மறுநாள் மயக்கம் தெளிந்தது. நாட்கள் ஓடின. வழக்கமான தொல்லைகள், சாவு எல்லாம் இருந்தன. ஜனங்கள் அறிவு புகட்டி அஞ்ஞானம் அகற்றும்படி ஞானியை வேண்டுகிறார்கள். அவர் வாழ்வின் இயல்பு பற்றி பேசுகிறார். அது மாந்தருக்கு பிடிக்கவில்லை. போதைப் பொருள்களை விரும்பி உண்கிறார்கள். போதை உண்டால் நினைவு சாகும், நினைவு போனால் காலனேது. எவ்வளவு அழகான வரிகள். இயற்கை தந்த அமைப்புடன் காலத்தை கடக்க முடியாது. ஆகவே இப்பொருள்களால் உதிரத்தை மாற்றுவோம். காலப்போக்கில் உதிரம் மாறி நமமனிதன் தோன்றுவான். நமன் அழைப்பு நன்னிடாது நமனுக்கு அன்று வேலை இல்லை. அழிவை வெல்லும் அமுதம் நினைப்பை அளிக்கும் அமுதம்தான் என்று பாதை கண்டவன் தெளிவுபடுத்துகின்றான். ஞானி உலக இயல்பினை எண்ணிக்கொள்கிறார். ஒளி தோன்ற செய்த அன்று இருள் தோன்ற செய்தான் ஏனோ, உரு தோன்ற செய்த அன்று நிழல் தோன்ற செய்தாய் ஏனோ, உண்மையை அறிவில் நாட்டி போலியும் ஏன் சமைத்தாய், உள்ளத்தில் அமுதம் காட்டி உலகினில் நரவேன் வைத்தாய் என்று ஈசனை நினைவு கூறுகிறார். இரண்டு பக்கம் வாழ்க்கை ஏது படைச்ச? ஒளி இருக்கிற இடத்துல இருள் இருக்கு, உருள் தெரியக்கூடிய உரு தெரியக்கூடிய இடத்துலதான் நிழலும் தோன்றுது இல்லையா? இது ஏன் அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அக்னி என்பது நெருப்பின் இயல்பை கூறுகிறார். ஆதி காலத்தில் அரணிக்கட்டைகளின் உதவியால் தீ பிறந்தது. அக்கட்டைகளையே தீ தின்று தின்று தீர்த்தது. இடைக்காலத்தில் மனிதர் சிக்கிமுக்கி கல் மூலம் நெருப்பை உண்டாக்கினார்கள். தீ மரங்கள் காடுகளை நாசமாக்கி.
நடைக்காலம், தீக்குச்சி, மின்சாரம் தோன்றின. சொன்ன பேச்சை கேட்கும் தீ என்று மாந்தர் கருதினர். ஆனால் தீக்குச்சி தொழிற்சாலையில் தீ, மின்சார தொழிற்சாலையிலும் தீ அக்கினி பகவானாகவே இருந்தது. அரணிக்கட்டைகள், தீ, பத்து விரல்கள், மனிதர், அரணியும் சிக்கி முக்கியும் இவற்றின் உரையாடல் போல் இந்நெடுங்கவிதை எழுதப்பட்டுள்ளது. முடிவாக தீ சொல்கிறது, என்னிடமே பகை கொண்டு ஏற்றிவிட முயன்றிட்டாலும் நொடியிலே நான் எறிவேன், அணைவேன், நிமிஷத்தில் சாவேன், பிறப்பேன். வாழ்வென்றெனக்கு ஒன்றில்லை, தாழ்வென்றும் ஏதுமில்லை, இளமையுடன் இருப்பேன் என்றும் எரியும் தொழில் தலையெழுத்து. நட்பென்னும் உறவிலுண்டு பகைமையின் போல் விதைகள். கட்டுத்திட்ட கவனத்தோடு காதலித்தால் என்னை நீங்கள் கால் செருப்பாய் சேவை செய்வேன், குழந்தை போல் சுகமளிப்பேன். கவனமின்றி போட்டுவிட்டால் பிரயல பிரய பிரளயத்தி படமெடுப்பேன். இயற்கை என்னும் எங்கள் வம்சம் எளிதென்று எண்ண வேண்டாம், நேசம் வேண்டாம், பகைமை வேண்டாம், கவனித்தால் சேவை செய்வோம். கருத்துக்காகத்தான் இந்த கவிதை. இயற்கையும் வாழ்க்கை அனுபவங்களையும் இணைத்து அறிவு தெளிவுடன் நல்வாழ்வுக்கான தத்துவ உண்மைகளுக்கான முயற்சிகளே பிச்சமூர்த்தியின் கவிதைகள். அறிவொளியும் உணர்வின் ஓட்டமும் அழகு நயங்களும் செறிந்து ரசனைக்கு இன்ப விருந்து ஆகும் இலக்கிய படைப்புகள் அவை. இத்துடன் ந. பிச்சமூர்த்தி அவர்கள் குறித்த செய்தியை வள்ளிக்கண்ணன் அவர்களுடைய புதுக்கவிதையின் தோற்றம் வளர்ச்சியும் என்ற நூலிலிருந்து பார்க்கலாம். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் முதற் பகுதியில் அவர் எழுதிய கவிதைகளோட தொகுப்பு. காலம் இருந்துச்சுன்னா அறுபதுக்கு பின்னால் அவர் எழுதிய அந்த கவிதை தொகுப்புகளை நான் காட்சிப்படுத்த இருக்கிறேன். அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்க நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.